ஒரு கோடி மக்களை கொன்ற செயற்கை பஞ்சம், தாது வருடப் பஞ்சம், சென்னை. சென்னையில் ஏற்பட்ட பஞ்சத்தை பற்றி இதுக்கு முன்னாடியே ஒரு காணொளி வெளியிட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட பஞ்சத்துக்கும் தாது வருட பஞ்சத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த முறை எத்தனை பேர் மாண்டார்கள்? இது செயற்கை பஞ்சமா இல்லை இயற்கை பஞ்சமா? டெம்பிள் ஊதியம் என்றால் என்ன? வாருங்கள் தென்புலத்தாரிடமே தாது வருட பஞ்சத்தை பற்றி கேட்போம். இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட சென்னை பஞ்சம் என்பது கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியில் நடந்தது. ஆனால் இந்த சென்னை மாகாண பஞ்சம் பிரிட்டிஷாரின் நேரடி ஆட்சியில் நடைபெற்றது. கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டில் சிப்பாய் கலகத்திற்கு பிறகு பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் புதிய பணப்பயிர், ஏற்றுமதி பொருள்கள், புகை வண்டிகள் என பல நவீன முறைகளை இந்தியாவில் அறிமுகப்படுத்தி பணம் சம்பாதிப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டிருந்தனர். உள்ளூர் சந்தைகள் நலிவடைந்தன. பிரிட்டிஷாரின் ஏற்றுமதி குறையவில்லை. உணவு விலை கட்டுக்கடங்காமல் போனது. பதுக்கல் ஏற்பட்டது. விவசாயிகள் விதை நெல்லை உண்டனர். கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி மட்டும்தான் மாறியிருந்தது. காட்சி மாறவே இல்லை. இந்தியாவில் பஞ்சம் தலைவிரித்தாடிய போதும் ஏற்றுமதி குறையவே இல்லை. இந்தியா சந்தித்த மிகப்பெரிய பஞ்சங்கள் எல்லாமே பிரிட்டிஷ் காலத்தில் தோன்றியவை. இந்தியர்கள் பட்டினி கிடந்தாலும் இந்தியாவின் ஆண்டு வருமானம் ஒரு Dollar அளவுக்கு கூட குறைக்கப்படவில்லை. எண்பது சதவீத மக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்தனர். தானியம் வாங்க மக்களிடம் பணமில்லை. இலவச நிவாரணம் தர பிரிட்டிஷ் அரசு ஒத்துக்கொள்ளவில்லை. மக்கள் கொத்து கொத்தாக இறந்தனர். மக்களின் சடலங்கள் கிணற்றுக்குள் தள்ளப்பட்டன. கிபி ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்து ஆறு எழுபத்தி எட்டு வரை நடந்த இரண்டாண்டு தென்னிந்திய பஞ்சத்தில் ஐம்பது லட்சம் முதல் ஒரு கோடி பேர் வரை இறந்தனர். கிபி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஆறில் பருவநிலை மாற்றத்தால் பருவமழை பொய்த்தது. உற்பத்தி குறைந்தது. உள்ளூர் சந்தை நலிவடைந்தது. பதுக்கல் அதிகரித்து இந்த பஞ்சத்தை கட்டுப்படுத்த இலவச உணவு கொடுக்கப்பட வேண்டும் என மக்கள் முறையிட்டனர். உழைப்பின்றி பணம் கொடுத்தால் மக்கள் சோம்பேறி ஆகிவிடுவார்கள் என இந்திய வைஸ்ராய் லிட்டன் பிரபு இலவசத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. யானை கட்டி சோறுடைத்த சோழ நெற்களஞ்சியமான தஞ்சாவூரிலும் பட்டினிச்சாவு ஏற்பட்டது. சர் ரிச்சர்ட் டெம்பிள் இந்திய அரசாங்கத்தின் பஞ்சக்குழு ஆணையராக நியமிக்கப்பட்டார்.
பீகார் பஞ்சத்தில் நிவாரணப் பணிகளுக்கு அதிக பணம் செலவிட்டார் என இவர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் சென்னை மாகாணத்தில் நிவாரணப் பணிகளை செய்ய மறுத்துவிட்டார். இந்த பஞ்ச காலத்திலும் ஏற்றுமதியை தடை செய்யவில்லை. பஞ்சம் தீவிரம் அடைந்த பின் நிவாரணப் பணிகள் மெல்லத் தொடங்கப்பட்டது. நிவாரணம் பெறுவோர் மீது கடும் கட்டுப்பாடு ஏற்படுத்தப்பட்டது. முதியோர், உடல் ஊனமுற்றோர், குழந்தைகளுக்கு மட்டுமே இலவச உணவு வழங்கப்பட்டது. ஏனைய பிற மக்களுக்கு கடும் உழைப்புக்கு பின்னரே நிவாரணம் வழங்கப்பட்டது. நிவாரணக் கூலி பெற்றவர்களைக் கொண்டு பல கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. நிவாரணக் கூலி பெறுவோரைக் கொண்டு பல கட்டுமான கட்டிடங்கள் கட்டப்பட்டன. உயிருடன் வாழ்வதற்காக எந்த கொடுமையையும் ஏற்றுக்கொள்ள மக்கள் தயாராகினார்கள். சென்னையின் பக்கிங்ஹாம் கால்வாய் இவ்வாறு கட்டப்பட்டது. சுமார் இன்றைய ஆந்திராவிலிருந்து விழுப்புரம் வரை நானூற்று இருபது கிலோமீட்டருக்கு இந்த கால்வாய் வெட்டப்பட்டது. கடலிலிருந்து சென்னைக்குள் பொருட்கள் எடுத்துச் செல்ல முக்கியமாக இந்த கால்வாய் பயன்பட்டது. டெம்பிள் ஊதியம். பஞ்சத்தின் போது கொடுக்கப்பட்ட ஊதிய நிவாரணத்தின் பெயர் டெம்பிள் ஊதியம். வயது வந்த ஆண் பெண்களுக்கு தினமும் ஒரு அணாவும் நானூற்று ஐம்பது கிராம் தானியமும் வழங்கப்பட்டன. இதற்காக ஒரு நாள் முழுவதும் ஓய்வின்றி உழைத்தனர். மிக குறைவான ஊதியத்தை எதிர்த்து போராட்டங்கள் நடைபெற்றது. இங்கிலாந்தில் பஞ்சத்திற்காக எட்டு லட்சத்து இருபதாயிரம் பவுண்ட் நிதி திரட்டப்பட்டது. நிவாரண நிதியை உயர்த்தச் சொல்லி பல கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. ஆப்கானில் போர் நடந்து கொண்டிருந்ததால் அதை லிட்டன் பிரபு மறுத்துவிட்டார். இந்த தாது வருட பஞ்சத்தில் அதிகமாக செத்துப்போனவர்கள் தென் ஆற்காடு மக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மான்செஸ்டர் நகரில் ஓர் ஆண்டில் தண்ணீர் பணிகளுக்கு செலவிடும் தொகையை விட பதினான்கு ஆண்டுகள் பொதுப்பணிகளுக்கு இந்தியா முழுவதும் செலவிடும் தொகை குறைவாக இருந்தது. சாதாரண நாட்களில் வழங்கப்பட்ட ஐந்து அணா கூலி ஒரு அணாவாக குறைக்கப்பட்டது. பல இடங்களில் கூலிக்கு பதில் தானியங்கள் கொடுக்கப்பட்டன. இந்த பஞ்சத்தோடு காலரா மற்றும் மலேரியாவும் சேர்ந்து கொண்டது. பல போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்து ஏழில் தின நிவாரணக் கூலியை ஏற்றிக் கொடுக்க பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒத்துக்கொண்டது. ஐநூற்று எழுபது கிராம் தானியமும் ஐம்பத்து மூன்று கிராம் பயிறு வகைகளும் வழங்கப்பட்டன. ஆனால் அதற்குள் பல லட்சம் பேர் மாண்டிருந்தனர். சென்னை மாகாணத்தை தவிர மைசூர், ஹைதராபாத் ஆகிய சமஸ்தானங்களையும் பம்பாய் மற்றும் ஐக்கிய மாகாணங்களை பஞ்சம் தாக்கியது. இரு ஆண்டுகளில் மொத்தம் சுமார் ஒன்பது கோடி ரூபாய் நிவாரணத்திற்கு செலவிடப்பட்டது.
பஞ்சம் தாக்கிய பகுதிகளுக்கு அறுபது லட்சம் ரூபாய் வரி விலக்கு அளிக்கப்பட்டது. பிரித்தானிய மனித நேயர்கள் தனிப்பட்ட முறையில் எண்பத்து நான்கு லட்சம் ரூபாய் வரை நன்கொடை அளித்தனர். இறந்தவர்களின் எண்ணிக்கை சரியாக கணக்கிடப்படவில்லை. ஐம்பது லட்சம் முதல் ஒரு கோடி வரை வெவ்வேறு கணக்குகள் சொல்லப்படுகின்றன. பஞ்சத்தின் கடுமையிலிருந்து தப்பித்துக் கொள்ள பலர் மொரீஷியஸ், பிஜி, இலங்கை, பர்மா போன்ற பிரிட்டனின் பிற காலனிகளுக்கு ஒப்பந்த தொழிலாளர்களாக அனுப்பி வைக்கப்பட்டனர். இவ்வாறு கொண்டு செல்லப்பட்டவர்களில் பலரும் போகும் வழியிலேயே இறந்தனர். இந்த செயற்கை பஞ்சத்தை பிரிட்டிஷ் அரசு நினைத்திருந்தால் எப்பொழுதோ தடுத்திருக்கலாம். தங்களின் பிற காலனிய நாடுகளுக்கு அடிமை வணிகத்திற்கு ஆட்கள் கிடைக்காமல் சென்றுவிடும் என்ற காரணத்தினால் அதை தடுக்க ஏனோ மனமில்லாமல் ஒரு கோடிக்கு மேற்பட்ட மக்களை பலிவாங்கியது. இது இந்தியாவில் ஒரு பகுதியில் ஏற்பட்ட ஒரு பஞ்சம் மட்டுமே. இதுபோல் பல பஞ்சங்கள் அவர்களின் காலத்தில் ஏற்பட்டுள்ளது. தாது வருட பஞ்சம் இரண்டு ஆண்டுகளில் மறைந்தாலும் இன்றும் கூட மக்களிடையே கும்பிப்பாடலாக மக்கள் மனதில் நிலை பெற்றுள்ளது. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.